இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மதுரை கோசாகுளம் C E O A ஸ்கூல்லேருந்து மொத்தம் ஒரு நானூற்றம்பது மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்கு. அதைத்தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த லேஅவுட்டோட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பிளாட்டாக செல் பண்ணுறாங்க. இங்கே ஒரு பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதுக்கு முப்பத்தாறுன்ற மணி அந்த பிளாட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதுக்கு முப்பத்தாறுன்ற மணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு கார்னர் பிளாட்டு. இங்கிட்டு இருபது அடி ரோடு, அந்த சைடு இருபது அடி ரோடு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் தான் இருக்குது. நல்லா ஒரு காமான ஏரியா தான் அது. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த மணிக்கு இருக்குது ரெண்டு பிளாட்டுமே. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் பிளாட்னால சவுத் வெஸ்ட் கார்னர் பிளாட்டு. இந்த பிளாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட வெளியே பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இங்கே லேண்ட் வாங்குற பார்த்தீங்கன்னா நம்ம லோன் ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் தான் இருக்குது. இடமே நல்ல ஒரு அருமையான இடம், நல்ல ஒரு அமைதியான இடம் தான். அதே போல் பார்க் டவுன் ஒன்றாவது தெருவில் வழியாகவுமே இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாம் ஒரு ஐநூறு மீட்டரில். அதே போல் மதுரை C E O A கோசாகுளம் ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது மீட்டர்லேயே வந்து இந்த ஸ்பாட்டுக்கு நம்ம வந்துடலாம். அதே போல் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, நல்ல தண்ணி எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிங்க. மதுரையில் பார்க் டவுன் ஒன்றாவது தெருக்குள்ளே தான் இருக்குது. ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.